ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, உலகை வென்ற உத்தமர், வழங்கியவர் ஸ்ரீ கிரிதாரி தாஸ் பிரபு அவர்கள். வில்லெடுத்து வாளெடுத்து வானை பிளக்கும் கோஷம் எடுத்து மன்னர்களை மண்டியிடச் செய்து மண்ணையும் பொன்னையும் வென்ற மன்னர்கள் பலர். வில்லின்றி வாளின்றி மண்ணின்றி பொன்னின்றி உலகையே வென்ற உத்தமர் ஒருவரே. அவரே தெய்வ திரு ஆனாச்சான பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். உடல் பலத்தால் உலகை வென்ற வேந்தர்கள் பலர் இருக்க, ஆத்ம பலத்தால் எல்லா தரப்பட்ட மக்களையும் உண்மையாக வென்றவர் ஸ்ரீல பிரபுபாதரே. அரசர்கள் அபகரித்து ஆட்சி செய்த இடங்களில் மக்கள் மனமுவந்து உளமாறு அவர்களை ஏற்றார்களா என்று கூற முடியாது. ஆனால் ஸ்ரீல பிரபுபாதரின் பக்தர்களோ உடல், பொருள், ஆவி அனைத்தையும் உளமாற அர்ப்பணித்து சேவை செய்தனர் என்பதால் ஸ்ரீல பிரபுபாதருக்கு நிகரான வேந்தர் வரலாற்றில் யாருமே கிடையாது என்று கூறலாம். பன்னிரண்டு வருடத்தில் பாரெங்கும் பயணம் செய்து பக்தியை பிரச்சாரம் செய்து பல்லாயிரக்கணக்கான உண்மையான சீடர்களை உருவாக்கியவர் வரலாற்றில் வேறு யாரும் கிடையாது. ஸ்ரீல பிரபுபாதர் தம்முடைய பூர்வீக ஆச்சாரியர்களின் முழுமையான பிரதிநிதியாக இருந்தார். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் சங்கீர்த்தன படைக்கு சேனாதிபதியாக இருந்தார். ஸ்ரீ கிருஷ்ணரின் மிக உயர்ந்த பக்தராக இருந்தார். அவர்களின் கருணையால் ஸ்ரீல பிரபுபாதரால் தாம் சென்ற எல்லா இடங்களிலும் அதிசயத்தை நிகழ்த்த முடிந்தது. உண்மையாக பார்த்தால் அவர்களின் கருணையால் ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களை காட்டிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். ஆயுதம் ஏந்தாத கிருஷ்ணர் எவ்வாறு அர்ஜுனனை வழிகாட்டி வெற்றி பெறச் செய்து நீங்காத பெயரையும் புகழையும் வழங்கினாரோ, அதுபோலவே ஸ்ரீ சைதன்யரும் குரு பரம்பரையின் எல்லா ஆச்சாரியர்களும் உலகெங்கிலும் கிருஷ்ண பக்தியை பரப்புதல் என்னும் நினைத்து பார்க்க இயலாத மிக உன்னத பணிக்கு ஸ்ரீல பிரபுபாதரை தேர்ந்தெடுத்து நீங்காத பெயரையும் புகழையும் அவருக்கு வழங்கியுள்ளனர். அவரும் பக்தியால் உலகை வென்று அனைவரையும் அந்த பரந்தாமனிடம் அழைத்து வந்தார். ஸ்ரீல பிரபுபாதர் நிகழ்த்திய அதிசயம். சாதுக்கள் என்றவுடன் அவர் ஏதாவது அதிசயம் நிகழ்த்த வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர். கையில் திடீரென்று ஒரு பொருளை அவர் வரவழைத்து விட்டால் போதும், அவரை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே வந்துவிடும். பல நேரங்களில் அவர் தன்னையே கடவுளாக விளம்பரப்படுத்தி கூட்டம் சேர்க்க முயல்வதை காண்கிறோம். ஸ்ரீல பிரபுபாதரோ அது போன்ற மலிவான அதிசயத்தை நிகழ்த்தி கூட்டத்தை சேர்க்கவில்லை. அவரை சுற்றியிருந்த கூட்டம் அனைத்தும் உண்மையான தத்துவத்திலும் உண்மையான பக்தியிலும் ஆர்வம் கொண்டு தானாக சேர்ந்த கூட்டம்.
தினமும் குறைந்தது பதினாறு மாலை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜெபம் செய்ய வேண்டும். நான்கு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் முதலிய சாஸ்திரங்களை படித்து பக்தியின் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அதிகாலை நாலரை மணிக்கு மங்கள ஆராத்தியில் கலந்து கொள்ள வேண்டும். தலைமுடியை வலித்து குடுமி வைக்க வேண்டும். கிருஷ்ண பிரசாதம் தவிர வேறெதையும் உண்ணக்கூடாது. ஆண்கள் தோத்தி குர்தாவும் பெண்கள் சேலையும் அணிய வேண்டும். விளையாட்டு, சினிமா போன்ற எந்த கேளிக்கையிலும் ஈடுபடக்கூடாது என பல்வேறு விதிமுறைகளை ஸ்ரீல பிரபுபாதர் தமது சீடர்களுக்கு வழங்கினார். ஆயினும் ஸ்ரீல பிரபுபாதரின் பிரபாவத்தில் பக்திக்கு வந்த பாமரர்களும் மேற்கூறிய விதிகளை கடினமானதாக உணரவில்லை. பல்வேறு இந்தியர்களும் கூட இந்த விதிகளை சிரமமாக எண்ணலாம். ஆனால் ஸ்ரீல பிரபுபாதரோ மேற்கத்தியர்களும் இவற்றை எளிதில் பின்பற்றும்படி செய்தார். தன்னிடம் வந்தவர்களின் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றியமைத்தார். மது, மாமிசம், சூது, பெண்கள் என பொறுப்பின்றி திரிந்த ஹிப்பிகளை கூட ஹேப்பிகளாக, அதாவது மகிழ்ச்சியானவர்களாக மாற்றினார். அமெரிக்கர்கள், ஐரோப்பியர்கள், ஆப்பிரிக்கர்கள், இந்தியர்கள், ஆஸ்திரேலியர்கள் என யாருமே அவரது கருணையிலிருந்து அதிசயத்திலிருந்து விடுபடவில்லை. எல்லா கண்டத்தை சார்ந்தவர்களும் கிருஷ்ண பக்தி என்னும் ஒரு குடையின் கீழ் இணைந்தனர். பல்வேறு பண்பாடுகளையும் பின்னணிகளையும் பெற்றிருந்த அனைவரையும் பக்தியால் சரணடைய செய்து அதிசயம் நிகழ்த்தினார் ஸ்ரீல பிரபுபாதர். இதில் அவருக்கு இணையாக யாரேனும் இப்பூவுலகில் செய்துள்ளனரா? நிச்சயமாக இல்லை. ஸ்ரீல பிரபுபாதரின் அதிசயத்திற்கு ஈடு இணை இல்லை. மலிவான வித்தைகள் கிடையாது. முன்னரே கூறியபடி ஸ்ரீல பிரபுபாதர் எந்தவித மலிவான வித்தைகளிலும் ஈடுபடவில்லை. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களை பிரச்சார திருப்பணிக்கு அர்ப்பணிக்கும்படி செய்தார். அவர்கள் இரவு பகல் பாராமல் பல்வேறு தொண்டுகளில் ஈடுபட்டனர். பல மணி நேர ஹரிநாம சங்கீர்த்தனம், புத்தக விநியோகம், சேவைகள் போன்றவற்றை மிகவும் சகஜமானவையாக மாற்றினர். கலியுகத்தின் வீழ்ச்சியுற்ற ஆத்மாக்களை விடுவிக்க வேண்டும் என்ற அவரது பேரார்வம் அனைவரையும் மிகுந்த உற்சாகத்துடன் சேவை செய்ய வைத்தது. இலட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்தாலும் யாரும் அவ்வளவு உழைக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு ஸ்ரீல பிரபுபாதரின் சீடர்கள் எந்த சம்பளமும் இன்றி எந்த எதிர்பார்ப்பும் இன்றி இடையறாது உழைத்தனர். வெறும் ஐந்து அல்லது ஆறு மணி நேர உறக்கம் தவிர மற்ற நேரம் முழுவதும் ஸ்ரீல பிரபுபாதரின் தொண்டில் அவருக்கு உதவி புரிந்தனர். அவரை சுற்றிய கூட்டம் வாழத் தெரியாத கூட்டம் அல்ல. பல்வேறு துறையை சார்ந்த திறமை வாய்ந்த வல்லுநர்கள் பலரை கிருஷ்ணர் ஸ்ரீல பிரபுபாதரிடம் அனுப்பி வைத்தார். உலகளாவிய நிறுவனத்தை நிர்வகிக்கத்தக்க தலைவர்கள், புத்தகங்களை வெளியிடுவதற்கு உகந்த திறமையான பண்டிதர்கள், விஞ்ஞானிகள், செல்வந்தர்கள், பொறியியல் வல்லுநர்கள், கட்டிடக்கலை நிபுணர்கள், திறமையான ஓவிய கலைஞர்கள் என ஸ்ரீல பிரபுபாதரிடம் அனைவரும் வந்தனர். ஸ்ரீல பிரபுபாதரும் அனைத்து தரப்பட்ட மக்களையும் கிருஷ்ண சேவையில் பக்குவமாக ஈடுபடுத்தினார்.
ஸ்ரீல பிரபுபாதரை சுற்றியிருந்த கூட்டம் அனைத்தும் உண்மையான தத்துவத்திலும் உண்மையான பக்தியிலும் ஆர்வம் கொண்டு தானாக சேர்ந்த கூட்டம். சிஐஏ ஏஜெண்டுகளா? ஸ்ரீல பிரபுபாதர் ஏற்படுத்திய ஆன்மீக மறுமலர்ச்சி உலகையே வியக்கச் செய்தது. அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் தூய பக்தர்களாக உலாவியதை இந்தியர்கள் பலரால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இந்தியர்கள் இந்திய பாரம்பரிய பண்பாட்டை புறக்கணித்து மேற்கத்திய பண்பாட்டில் ஆர்வம் செலுத்திய அந்த காலகட்டத்தில் மேற்கத்தியர்கள் இந்தியாவிற்கு வந்து பக்தி தொண்டில் ஈடுபடுவதை பலரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நிறைய இந்தியர்கள் இஸ்கான் பக்தர்களை சந்தேக கண்களுடன் பார்த்தனர். இந்த வெள்ளைக்காரர்கள் உண்மையான பக்தர்களா? இவர்கள் ஏதோ ஆசைக்காக ஆடுகின்றனர், நீண்ட நாள் நிலைக்க மாட்டார்கள். இது போன்ற கருத்துகள் ஏராளமாக உலவின. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பக்தர்களை அமெரிக்க உளவுத்துறையான சிஐஏயின் ஏஜெண்டுகள் என்று கூட பேசத் தொடங்கினர். இவ்வளவு தியாகமும் அர்ப்பணிப்பும் அமெரிக்கர்களிடம் சாத்தியமில்லை என்றே பலர் நினைத்தனர். ஸ்ரீல பிரபுபாதரின் சக்தியை அவர்கள் அறியாததே அதற்கான காரணம். கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த ஸ்ரீல பிரபுபாதரின் பக்தி எனும் நெருப்பிற்கு அருகில் யாரெல்லாம் சென்றார்களோ அவர்கள் அனைவரையும் அந்த நெருப்பு பிடித்து கொண்டது. அவர்களும் பிரகாசமாக எரியத் தொடங்கினர். மற்றவர்களையும் எரியச் செய்தனர். சாத்தியமற்றது உண்டோ? கிருஷ்ண சேவையில் அனைத்தையும் சாத்தியமாக்கிய பெருமை ஸ்ரீல பிரபுபாதரையே சேரும். அவருக்கு சாத்தியமற்றது என்று எதுவும் இருக்கவில்லை. பன்னிரண்டு வருடத்தில் அவர் சாத்தியமாக்கிய விஷயங்களை யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. முடியாது என்னும் சொல் முட்டாளின் அகராதியில் மட்டுமே இருக்கும் என்னும் பழமொழியை ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி பயன்படுத்துவது உண்டு. பல தருணங்களில் அவரது சீடர்கள் அனைவரும் முடியாது என்று நினைத்தவற்றை ஸ்ரீல பிரபுபாதர் சாத்தியமாக்கி காட்டினார். உலகெங்கிலும் கிருஷ்ண பக்தியை பரப்புதல் அசாத்தியம் என்று ஸ்ரீல பிரபுபாதரின் பெரும்பாலான ஆன்மீக சகோதரர்கள் நினைத்தனர். தங்களின் குருவான ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரின் கட்டளையை அனைவரும் அறிந்திருந்தனர். ஆனால் அது சாத்தியம் என்பதில் யாருக்கும் நம்பிக்கை இல்லை. ஸ்ரீல பிரபுபாதரோ குருவின் கட்டளையில் பூரண நம்பிக்கை கொண்டு பல்வேறு சிரமங்களை ஏற்று அசாத்தியத்தை சாத்தியமாக்கினார். ஸ்ரீல பிரபுபாதர் அமெரிக்கா செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த திருமதி சுமதி மோரார்ஜி அவர்களும் கூட ஸ்ரீல பிரபுபாதரிடம் அவர் வயதானவர் என்றும் அமெரிக்கா குளிரானது என்றும் கூறி அவரை விருந்தாவனத்திலேயே வாழும்படி அறிவுறுத்தினார். ஸ்ரீல பிரபுபாதரோ தான் தீர்மானத்தில் திடமானவன் என்று கூறி முன்வைத்த காலை பின்வைக்காமல் உலகெங்கிலும் பிரச்சாரம் செய்தார். உலகின் பல்வேறு காலநிலைகள், பண்பாடுகள், பலதரப்பட்ட மக்கள், பிரச்சனைகள் என எதுவுமே ஸ்ரீல பிரபுபாதரின் வேகத்தை குறைக்க முடியவில்லை. பல்வேறு துறையை சார்ந்த திறமை வாய்ந்த வல்லுநர்கள் பலரை கிருஷ்ணர் ஸ்ரீல பிரபுபாதரிடம் அனுப்பி வைத்தார். எதற்காகவும் விட்டு கொடுக்காதவர். ஸ்ரீல பிரபுபாதரின் மற்றொரு முக்கியமான தன்மை, அவர் எதற்காகவும் உண்மையை விட்டு கொடுக்க மாட்டார்.
குரு, சாது, சாஸ்திரத்தின் மூலமாக பெறப்பட்ட அறிவில் அவர் பூரண நம்பிக்கை கொண்டிருந்தார். அவரது பிரச்சாரம் ஜனங்களை திருப்தி செய்வதற்காக இருக்கவில்லை, ஜனார்த்தனரை திருப்தி செய்வதற்காக இருந்தது. உண்மையை சொன்னால் மக்களுக்கு கசக்கும் என்று அவர் ஒருபோதும் நினைக்கவில்லை. உண்மையை உரக்கச் சொல்வோம், உலக மக்களின் நன்மைக்காக என்ற முடிவில் எப்போதும் வலுவாக இருந்தார். அதனாலேயே உண்மையை விரும்பிய உண்மையான மக்கள் மட்டும் ஸ்ரீல பிரபுபாதரை அணுகினர். அவராலும் அவர்களை உண்மையான பக்தர்களாக கிருஷ்ணரிடம் அர்ப்பணிக்க முடிந்தது. தவறை தவறு என்று கூறுவதற்கு ஸ்ரீல பிரபுபாதர் ஒருபோதும் தயங்கியதில்லை. பெரிய பெரிய விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், அலுவலர்களாக இருக்கட்டும், பெயரளவு ஆன்மீக குருமார்களாக இருக்கட்டும், ஸ்ரீல பிரபுபாதர் யாருக்காகவும் எதையும் விட்டுக் கொடுக்கவில்லை. அவரது ஆணித்தரமான கருத்துக்கள் சில சமயங்களில் அவரது சில மேலோட்டமான சீடர்களுக்கும் சிரமமாக இருந்தன. போலி சீடர்கள் வெளியே செல்வதற்கு அவை வழிவகுத்தன. கீதையில் கிருஷ்ணர் முட்டாள்கள் என்று கூறுபவர்களை தாமும் முட்டாள்கள் என்றே கூற வேண்டும் என்பதில் தொடங்கி கடுமையான சொற்களை பயன்படுத்துவதில் கூட அவர் தம்மை எப்போதும் கிருஷ்ணரின் சேவகனாகவே வைத்துக் கொண்டார். பன்முகத்தன்மையை ஏற்காதவர், பிடிவாதம் கொண்டவர் என்று ஒரு சிலர் அவரை நிந்தித்த போதிலும் உண்மையை எப்போதும் உள்ளது உள்ளபடி உண்மையுருவில் வழங்க வேண்டும் என்பதில் என்றென்றும் தெளிவாக இருந்தார் ஸ்ரீல பிரபுபாதர். கொடுத்தார், எடுக்கவில்லை. அவரது திடமான மன உறுதிக்கான மிக முக்கிய காரணம் அவர் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பி வாழவில்லை. கிருஷ்ணர் தம்மை எப்படி வைத்திருந்தாலும் அதில் பூரண மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். எளிய குடிசையாக இருந்தாலும் மாட மாளிகையாக இருந்தாலும் ஸ்ரீல பிரபுபாதர் இரண்டிலும் சமநிலை கொண்டிருந்தார். கிருஷ்ணர் வழங்கிய எல்லா வசதிகளையும் அவரது தொண்டில் அர்ப்பணித்து அவரது தொண்டிற்காக ஏற்றுக்கொண்டார். நாள் முழுவதையும் பிரச்சாரத்திற்காக அர்ப்பணித்தார். உடல் அவரை ஓய்வெடுக்க தூண்டிய போதிலும் சளைக்காமல் கிருஷ்ணரை மற்றவர்களுக்கு கொடுப்பதில் ஈடுபட்டார். எப்போதும் கொடுத்து கொண்டே இருந்தார். மற்றவர்களிடமிருந்து எடுப்பதற்கு அவருக்கு ஏதுமில்லை. அமெரிக்கா செல்பவர்கள் அங்கிருந்து ஏதேனும் எடுப்பதற்கு செல்வம் சேர்ப்பதற்கு முயல்வது பொதுவான வழக்கம். ஆனால் ஸ்ரீல பிரபுபாதர் எதையும் எடுப்பதற்காக அங்கு செல்லவில்லை, கொடுப்பதற்காகவே சென்றார். ஒருமுறை ஸ்ரீல பிரபுபாதர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக அவரது ஆன்மீக சகோதரர் ஒருவர், நீங்கள் அமெரிக்கா மக்கள் எவ்வாறு ஸ்பூன் வைத்து உண்கிறார்களோ அதை நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். ஸ்ரீல பிரபுபாதரோ, நான் பாரத பண்பாட்டை அவர்களுக்கு வழங்கச் செல்கிறேன், அவர்களுடைய பண்பாட்டை கற்றுக்கொள்வதற்கு அல்ல என்று பதிலுரைத்தார். வெறும் நாற்பது ரூபாயுடன் அமெரிக்கா சென்றவர் பன்னிரண்டு வருடத்தில் பல கோடி மதிப்புள்ள கோயில்களையும் பண்ணைகளையும் குருகுலங்களையும் புத்தகங்களையும் கிருஷ்ணருக்காக உருவாக்கி நமக்கு வழங்கியுள்ளார். ஸ்ரீல பிரபுபாதருடைய பிரச்சாரம் ஜனங்களை திருப்தி செய்வதற்காக இருக்கவில்லை, ஜனார்த்தனரை திருப்தி செய்வதற்காக இருந்தது.
ஈடு இணையில்லா பொக்கிஷம். ஸ்ரீல பிரபுபாதர் வழங்கிய எல்லா பொக்கிஷத்திலும் மிக மிக முக்கியமான பொக்கிஷம் அவருடைய புத்தகங்கள். பகல் நேரம் முழுவதும் தமது சொற்பொழிவுகளாலும் உரையாடல்களாலும் கடிதங்களாலும் பிரச்சாரம் செய்த ஸ்ரீல பிரபுபாதர் இரவு பொழுதில் நூல்களை எழுதினார். எழுதி கொண்டே இருந்தார். பன்னிரண்டு வருடங்களில் அவர் எழுதிய நூல்களின் எண்ணிக்கையை யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதுவும் பல்வேறு பிரச்சார பணிகளுக்கு மத்தியில். அவரது புத்தகங்கள் அவருடைய கிருஷ்ண பிரேமையின் தூய அன்பின் வெளிப்பாடாக திகழ்கின்றன. தமது இறுதி நாட்களில் படுக்கையாக கிடந்த போதிலும் அவர் இடையறாத புத்தக பணியில் ஈடுபட்டார். ஏனெனில் இந்த புத்தகங்கள் கலியுகத்தின் இருளில் பார்வையை இழந்து தவிக்கும் மக்களுக்கு அறிவுரை வழங்கும் சூரியன்களாகும். ஸ்ரீல பிரபுபாதர் இன்று நமது பார்வையிலிருந்து மறைந்து விட்ட போதிலும் அவரது புத்தகங்கள் அவரது சங்கத்தை நமக்கு வழங்கி வருகின்றன. கிருஷ்ணரை அப்படியே நேராக நம்மிடம் வழங்குகின்றன. ஆன்மீக உலகின் இணையற்ற பிரதிநிதியாக நம்மிடையே உலாவிய ஸ்ரீல பிரபுபாதர் இப்புத்தகங்களின் மூலமாக இன்றும் நம்முடன் வாழ்கின்றார். இவற்றை தினமும் படிப்பவர்கள் என்றும் அவருடன் வாழ்கின்றனர். உலகை வென்ற மாவீரர்கள் யாரும் மறைவிற்கு பின்னர் உலகை ஆளவில்லை. ஸ்ரீல பிரபுபாதரோ இப்புத்தகங்களின் வாயிலாக இன்றும் உலகை ஆண்டு வருகிறார். ஸ்ரீல பிரபுபாதரின் புத்தகங்களை படிப்பவர்கள் உடல், மனம், புத்தி, ஆத்மா என அனைத்தையும் கிருஷ்ணரிடம் அர்ப்பணித்து வருகின்றனர். இதற்கு சமமான ஆளுமை வேறெதுவும் இருக்க முடியாது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறில் இவ்வுலகில் தோன்றிய ஸ்ரீல பிரபுபாதரின் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பிறந்த வருடத்தை கொண்டாடும் இத்தருணத்தில் என்றென்றும் அவரால் ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.